தமிழின விடுதலைக்காக, ஒற்றுமைக்காக அந்த விடுதலை போரிலே ஆண்டவரே தன்னை ஒப்புக் கொடுத்து ஆண்டவரே அந்த தியாகத்துக்காக தம்மை அர்ப்பணித்த தந்தை செல்வா அவர்களுடைய 47வது நினைவு நாளிலே நாங்கள் இந்த இடத்திலே கூடியிருக்கின்றோம். ஆண்டவரே, நீ தந்த இந்த மகானுக்காக நன்றி என்று சொல்லுகின்றோம். ஆண்டவரே, தொடர்ந்தும் அவர் வாழ்ந்த பாதையிலே நாமும் செல்ல, அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய விடுதலைக்காக அந்த விடுதலை பயணத்திலே நாங்களும் பயணிக்க நீ தாமே எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்தி அருள வேண்டும் என்று எங்கள் மீட்பரின் பாதத்திலே வேண்டிக்கிறோம் சுவாமி. ஆமென். இந்த வேளையிலே சோத்திரம் இயேசுநாதா என்ற பாடலை பாடுவோம். உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா, ஸ்தோத்திரம் இயேசுநாதா, உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா, ஸ்தோத்திரம் செய்த ஸ்தோத்திரம் செய்த
வானதூத சேனை நாம் நின்று அவருடைய 47வது நினைவு நாள் ஞாபக நாளை ஆண்டை நாங்கள் நினைவு கூறும்படி தாயும் தந்தையுமாகிய கடவுள் எம்மை அழைத்தமைக்கு தந்த வேளைக்காக நாங்கள் முதலாவது இறைவனுக்கு நன்றிகளை ஏறெடுப்போம். ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஏப்ரல் மாதம் 26வது நாள் தந்தை அவர்களை, தந்தை செல்வா அவர்களை நாங்கள் நினைவு கூறும்படி எப்பொழுதும் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். தமிழ் மக்களுக்காக, தமிழ் மக்களுடைய வாழ்வியலுக்காக, தான் கிறிஸ்தவனாக இருந்தாலும் கிறிஸ்தவம் கடந்து ஒரு பொதுமகனாக இந்த தமிழ் பேசும் மக்களுக்காக, இனத்துக்காக வாழ்ந்து காட்டிய ஒரு வகையில் சொல்ல போனால் ஒரு இறைவாக்கினன். தன்னுடைய வாழ்வை இந்த மக்களுக்காகவும் பல்வேறு அடக்குதல்கள், ஒடுக்குதல்கள், நிர்பந்தங்களின் மத்தியிலும் தன்னுடைய உரிமை குரலை இலங்கையிலும் வெளிநாடுகளிலும் பாராளுமன்றத்திலும் உரக்க கொடுத்து இன்றும் எங்களுடைய உள்ளங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஈழத்து காந்தி அவர்தான். இன்று வாசிக்க கேட்ட திருவிலிய பகுதி 91வது திருப்பாடல், நம்மை பாதுகாக்கும் கடவுள். இந்த திருப்பாடலை நாங்கள் உன்னிப்பாக வாசித்து பார்க்கும்போது நெருக்கடிகளிலும் இன்னல்களிலும் துன்பங்களிலும் நம்முடைய எல்லா விதமான கேள்விகளிலும் இறைவன் தலையிடுகின்றார், இறைவன் உடனிருக்கின்றார். எவ்வாறு தாயின் கருவறையில் எம்மை படைத்து உருவாக்கி எம்மை வடிவமைத்து வெளிக்கொணர்ந்த இறைவன் பல்வேறு நெருக்கடிகளிலும் துன்பத்திலும் நம்மை பாதுகாக்கும் இறைவனாக இந்த பாடகன், இந்த கவிஞன், இந்த பக்திமான் பாடுகிறார். எனவேதான் இரவோ பகலோ, குளிரோ மழையோ, பெரும் சிங்கங்களோ, என்ன வாதைகளோ எதுவும் அணுகாது என்பதனை இந்த பக்திமான் பாடுகிறார். இதுதான் தமிழ் மக்களுக்கான ஒரு ஆறுதல். எல்லா நிலைமைகளிலும் வாழ்விலே நெருடல்கள், வேதனைகள், துன்பங்கள் தாண்டுவோம் என்று எண்ணுகிற வேளைகள் எல்லாம் எம்மை தூக்கி கரம் பிடிக்கின்றவர் இறைவன் ஒருவர் தான் என்பது எமக்கு தரப்பட்டிருக்கிற நம்பிக்கை. எனவேதான் இன்றும் 47 ஆண்டுகள் கடந்த அவருடைய நினைவு நாங்கள் மீட்டு பார்க்கிற போது அதே விசுவாசத்தோடு தான் தந்தை வாழ்ந்தார். தந்தை Chelvanayakam அவருடைய வாழ்வை நாங்கள் எண்ணி பார்க்கிற போது, தந்தை செல்வானுடைய எண்ணங்களை மீட்டு பார்க்கிற போது இன்றும் அவர் சொல்லிய ஒவ்வொரு விடயங்களும் நிறைவேற்றப்படுபவையாக இருக்கின்றன. எனவே அரசியல் கட்சிகள் கடந்து நாம் இந்த அவருடைய நினைவு தூபிலே நிற்கின்ற போது அவருடைய எண்ணங்கள், சிந்தனைகளை நாங்கள் மீட்டு பார்க்க வேண்டும். இந்த சங்கீதங்கள் திருப்பாடல்களுக்கு விளக்கவரை கொடுத்த அநேகமான யூத ரபிகளிலே ஒரு ரபி கூறுகிறார், வாழ்வின் ஏற்றங்கள் இறக்கங்கள், வாழ்வின் துன்பங்கள் துயரங்கள், மரணம் வாழ்வு, எல்லா வகையான போராட்டங்களிலும் இந்த சங்கீதங்கள் எங்களை இறை நம்பிக்கையிலே உந்தி தள்ளுகின்றன. அந்த நம்பிக்கை ஏனென்றால் இறைவன் நம்மோடு வாழுகிறார். இந்த வேளை நாங்கள் தந்தை செல்வாவினுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் அரசியலிலும் அவருடைய எழுத்தாற்றல்களிலும் அவருடைய சிந்தனைகளிலும் உண்மையில் நம்முடைய மக்களுக்காக உரக்க குரல் கொடுத்து இன்றும் எங்கள் இதயங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறவரை எண்ணி பார்க்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். இன்று அநேகமான வரலாறுகள் மறைக்கப்படுகின்றன. சிறுவழி வருகிற சந்ததிக்கே தந்தை செல்வா என்றால் யார் என்று தெரியாத ஒரு சூழ்நிலை வரக்கூடும். ஏனென்றால் அவ்விதமான நிலையிலே இன்று உலகம் வாழுகிறது. ஒரு அவசர உலகத்திலே வாழுகிறோம். எங்கள் கடமை தந்தை செல்வாவிடம் கற்றவை அறிந்தவற்றை அடுத்த சமுதாயத்துக்கு, சமூகத்துக்கு நாங்கள் கொடுக்க வேண்டும். அடுத்த ஜெனரேஷன், அடுத்த நிலைக்கு நாங்கள் கடத்தி செல்ல வேண்டும். அது என்னிடமும் உங்களிடமும் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிற அனைத்து மக்களிடமும் தந்திருக்கிற பாரிய பொறுப்பு. அதை உணர்ந்து பணியாற்றுவோம். உண்மையில் ஈழத்து காந்தியாக அமைதியின் வழி நின்று போராடிய தந்தை செல்வாவை நான் எண்ணி, இறைவா நீ தந்த அருமையான தலைவன், ஒரு மூதறிஞன், எங்கள் வழிகாட்டி, எங்களுக்காக வாழ்ந்தவர், எவ்வாறு வாழ வேண்டும் என்ற வழிமுறைகளை கற்றவர் எண்ணி பார்ப்போம். அன்பான பிள்ளைகள் எண்ணவோம். அவரால் உருவாக்கப்பட்ட சிந்தனைகள் இன்று வடிவமைக்கப்பட்டு இங்கே அநேகமான வயது கூடியவர்கள் இருக்கிறீர்கள். அவர்களின் ஊடாக நீங்கள் வடிவமைக்கப்பட்டவர்கள், அவர்களின் ஊடாக நீங்கள் வழித்தோன்றாக வந்தவர்கள். அதை சிந்தியோடு நாங்கள் தடம் பதிப்போம். இறைவன் நம்மோடு இருக்கிறார், நம்மை விட்டு விலக மாட்டார். இன்னல்களிலும் இடுக்கண்களிலும் 91வது திருப்பாடகன் பாடியது போல நம்மை பாதுகாக்கும் இறைவன் நம்மோடு இருக்கிறார். நம்பிக்கையோடு பயணிப்படுவோம். 47வது நினைவு நாளில் ஒரு ஆத்மா சாந்திக்கா தொடர்ந்து மன்றாடுவோம். இறைவன் கரங்களில் அவருடைய ஆத்மாவை ஒப்படைப்போம். ஆமீன், ஆமீன். பிறா ஜிபனேசன் அவர்கள் இப்பொழுது இறை
மிகுந்த இரக்கமுள்ள பிதாவே, நீர் அநாதி தேவனாக இருக்கிறீர். பர்வதங்கள் தோன்றும் முன்னரும் பூமி அதனுடைய வடிவத்தை பெறும் முன்னரும் நீர் இறைவனாக இருக்கிறீர். 1000 வருடங்களும் அது பார்வையிலே நேற்று கழிஞ்ச சாமம் போல் இருக்கின்றது. பிதாவே, எங்களுக்கு தந்த கோத்திர பிதாக்கள், தீர்க்க தரிசிகள், இரத்த சாட்சிகள், நியாயாதிபதிகள், சீஷர்கள், அடியார்கள், தொண்டர்கள் எல்லாருக்காக உம்மை துதிக்கிறோம். இந்த நேரத்தில் விசேஷமாக எங்கள் மத்தியிலே வாழவிட்ட திரு S. J. V. Chelvanayakam அவர்களுடைய வாழ்வுக்காக உம்மை துதிக்கிறோம். அவர் மூலமாக நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா விதமான நன்மைகளுக்காக, அவர் மூலமாக நாம் கற்றுக்கொண்ட பாடங்களுக்கு உம்மை போற்றுகிறோம். அவர் இருக்கின்ற இடம் நம்முடைய பாதபடி என்றும் நாம் எங்களுடைய ஜீவிய ஓட்டத்தை முடிக்கின்ற பொழுது அவரை மூலமாக சந்திப்போம் என்ற நம்பிக்கை எங்களுடைய புனித பயணத்தை நாங்கள் தொடர எங்களுக்கு வல்லமை தாரும். இயேசுவின் இனிய நாமத்திலே கேட்கிறோம் பரம தந்தையே,
ஆமீன்,
எல்லா புத்திக்கும் மேலான நம்முடைய சமாதானம் உங்களோடு கூட இருந்து நீங்கள் கடவுளையும் அவருடைய குமாரனாகிய நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிவிலும் அன்பிலும் நிலைத்திருக்கும்படி உங்கள் இருதயத்தையும் சிந்தையை காக்க கடவுள். பிதா, குமாரன், பரிசுத்தாவியுமாகிய சர்வ வல்ல பொருந்திய கடவுளுடைய ஆசீர்வாதம் உங்களோடு இருந்து எப்பொழுதும் உங்களுடன் நிலைத்திருக்க கடவுள். ஆமென்.
ஆமீன்.
மேல் இதை வச்சு கொடுத்தலாம். கொளுத்திருக்கா? அதுல தான்.